ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Madhunisha YouTube channel. Friends, இன்றைக்கி என்ன வீடியோனா, அமாவாசை நாங்கள் எப்படி சாமி கும்பிட்டோம் அப்படின்ற ஃபுல் வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னுடைய லைஃப் ஸ்டைலெல்லாம் பிடிச்சிருக்கு, என்னுடைய லைஃப் ஸ்டைல் விவசாயம் வில்லேஜ் லைஃப் ஸ்டைலெல்லாம் பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களை வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையில் ஒரு 4 மணிக்கெல்லாம் எழுந்துட்டேன். இன்றைக்கி எழுந்து தலைக்கு குளித்து முடிச்சிட்டேன். ஏன்னா அமாவாசை சாமி கும்பிடணும் அப்படின்றதுனால தலைக்கு குளிச்சுட்டு இன்றைக்கி அடுப்பில் தான் செஞ்சுருந்தேன். ஏன்னா தண்ணி காய வைக்கிறதுக்காக அடுப்பில் தண்ணி வச்சுருந்தேன். அந்த விறகே நல்லா எரிஞ்சிட்ருக்கு அப்படின்றதுனால அடுப்புலேயே சாப்பாடு, பொரியல், சாம்பார் இதெல்லாம் மட்டும் அடுப்பில் செஞ்சுட்டேன். பாயாசம் வடை மட்டும் கேஸில் செஞ்சுவிட்டேன். எல்லா பொருளையும் எடுத்துன்னு வந்து வச்சு திரும்ப எடுத்துன்னு போய் வைக்கிறதே பெரிய வேலையாக இருக்குது. அது கேஸ்லேயே செஞ்சிடலாம் நம்ம. ஃபஸ்ட்டு உருளைக்கிழங்கு பொரியல் மாதிரி பண்ணிடலாம். எப்போவுமே வாழைக்காய் பொரியல் தான் செய்வேன். இந்த வாட்டி வாழைக்காய் இல்லாத அப்படின்னால வீட்டில் எப்போவுமே உருளைக்கிழங்கு இருக்கும். அதனால உருளைக்கிழங்கு பொரியல் செஞ்சிடலான்னு சொல்லிட்டு அடுப்புலேயே தான் செஞ்சுருந்தேன். எனக்கு இந்த அடுப்பில் செய்கிறது villagelife ரொம்பவுமே பிடிச்சிருக்கு. சாப்பாடு சாம்பார் பொரியல் மட்டும் அடுப்பில் செஞ்சுட்டேன். குட்டி பொண்ணு வச்சுன்னு சமாளிக்க முடியல அப்படின்றதுனால கேஸில் வடையும் பாயாசமும் செஞ்சு எடுத்துக்கிட்டேன். எழுந்து குளித்து முடித்த உடனே பருப்பு ஊற வச்சு வச்சுருந்தேன். அப்போ நம்ம இந்த வேலையெல்லாம் செஞ்சு முடிக்கிறதுக்குள்ளே கரெக்டாக வடை மாவும் தட்டி எடுத்துடலாம். அந்த பதம் பருப்பு ஊறி வந்திருக்கும். வடைலாம் சுட்டு முடிச்சுட்டு நான் சாமி கும்பிட்றதுக்காக எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டு இருந்தேன். அதாவது விளக்குக்கு எண்ணெய் ஊற்றி திரியெல்லாம் போட்டு குங்குமம் மஞ்சள் பூ பொட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சு ரெடி பண்ணி வச்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு சைடு பாயாசமும் ரெடி பண்ணிவிட்டு சைட் பை சைடும் மற்ற க்ளீனிங் வேலையும் செஞ்சுட்டு பாத்திரம் எல்லாமும் விளக்கி வச்சுட்டு இருந்தேன். ஏன்னா அதுக்கப்புறம் அத்தை இருக்கிறப்பவே செஞ்சுட்டா தான், இல்லைன்னா குட்டி பொண்ணு வச்சுட்டு ஒன்றும் சமாளிக்க முடியாது. இன்றைக்கி அமாவாசை ஸ்பெஷல் சாதம், கத்திரிக்காய் சாம்பார், உருளைக்கிழங்கு பொரியல், வடை, பாயாசம். இதுதான் எங்கள் வீட்டில் அமாவாசை ஸ்பெஷல். செஞ்சுட்டு படைக்கிறதுக்காக வாழை இலை அறுக்கலான்னு போயிருந்தேன். இன்றைக்கி நான் போட்ட கோலம் இதுதான். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா நியூ இயர் வரப்போகுது அப்படின்றதுனால துணியெல்லாம் அலசி வச்சுருந்தேன், பெட்ஷீட்டெல்லாம். ஏன்னா புது வருஷத்தில் எல்லாமே நம்ம க்ளீனாக சுத்தமாக வீட்டை வச்சுக்கலாம் அப்படின்னு நினச்சி எல்லாத்தையும் துவைச்சி அலசி போட்டு காய வச்சு மடிச்சு துவைக்கிறதெல்லாம் கூட பெரிய விஷயமே கிடையாது. அதை கரெக்டாக எல்லா பக்கமும் நல்லா காய வைக்கணும். மாடி மேலே ஏறி இறங்குறதே பெரிய விஷயமா இருக்குது. துவைக்கிறப்ப கூட கஷ்டம் தெரியல, இது உணர்த்துறப்ப தான் கஷ்டமாக தெரியுது. எல்லாத்தையும் துவைச்சி முடிச்சுட்டேன். நேற்று ஒரு செட்டு பெட்ஷீட்டுங்கெல்லாம் அலசி போட்டிருந்தேன். இன்றைக்கி டவலுங்கெல்லாம் துவைச்சி போட்டு வச்சுருந்தேன். கீழவும் டெய்லி துணி கொஞ்சமும் துவைச்சி போட்டு வச்சுருந்தேன்.
பெட் கவர் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு இந்த பாத்திரமெல்லாம் இந்த பிளாஸ்டிக்கு பருப்பெல்லாம் போட்டு வைப்போம்ல, அதெல்லாமே கழுவி வச்சுட்டு இருந்தேன். ஈவினிங் போல் இந்த மொச்சக்கொட்டை இருந்தது, அதை வந்து ஏற்கனவே உரித்து வச்சுருந்தேன். அதை உப்பு மட்டும் போட்டு வேக வச்சு வச்சுருந்தேன். அப்படியே சாப்பிட்றதுக்கே சூப்பராக இருந்தது. இதில் காரக்குழம்பு கருவாடெல்லாம் போட்டும் செய்வாங்க, அதுவுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் இப்படி ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிட்டுட்டோம். டீ இந்த மொச்சக்கொட்டை வச்சு சாப்பிட்டு முடிச்சாட்டு இந்த அமாவாசை இப்படி தான் போச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thank you for வாட்சிங். Tata, bye bye.